ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சோம்பு தண்ணீர் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை நம்ம உடலுக்கு கொடுக்குது. சோம்புல பொட்டாசியம், மேங்கனீஸ், துத்தநாகம், இரும்பு சத்து, தாமிரம் போன்ற தாதுக்கள் அதிகமாக காணப்படுது. இப்படி பல்வேறு சத்துக்கள் நிறைந்த சோம்பை உணவுல சேர்த்துக் கொள்ளலாம், டீ வடிவில் எடுத்துக்கொள்ளலாம், தண்ணீராகவும் குடிக்கலாம். தண்ணீர்ல சோம்பை போட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் எழுந்த உடனே இந்த தண்ணீரை குடிக்கலாம். அஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் சோம்பு தண்ணீரை தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது அவர்களுடைய அஜீரணம் சரியாகும். இது இரைப்பை நொதிகளின் உற்பத்தியை ஊக்குவிப்பதன் மூலமா செரிமானம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமா வைத்திருக்கவும் உதவுது. மலச்சிக்கல், அஜீரணம், உப்புசம் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கவும் உதவுது. சோம்புல இருக்கக்கூடிய பொட்டாசியம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இது உடல்ல இரத்த அழுத்தம் மற்றும் இதய படபடப்பை கட்டுப்படுத்த உதவுது. சோம்பு தண்ணீர் கண் பார்வையை மேம்படுத்தும். சோம்புல இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ கண்களுக்கு மிகவும் நல்லது. சோம்புல இருக்கக்கூடிய அத்தியாவசிய எண்ணெய்கள் தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுக்களை உடலிருந்து வெளியேற்ற உதவுது. இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுது. உணவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உடல் திறம்பட உறிஞ்சுவதற்கு சோம்பு உதவியா இருக்கும். சோம்பு தண்ணீர் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்த உதவுது. இது வயிறு நிறைந்த உணர்வு உங்களுக்கு கொடுக்கும். இதன் மூலமா அதிக அளவு சாப்பிடாம உடல் எடையை குறைக்க உதவி புரியும். சோம்பு சருமத்திற்கு நல்லது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் பருக்களை எதிர்த்து போராட உதவுது. இயற்கையான முகப்பொலிவை கொடுக்குது. சோம்பு தண்ணீரை தொடர்ந்து குடித்து வரும் பொழுது வாய் துர்நாற்றம் நீங்கும். ஆயுர்வேத மருத்துவத்துல உடல் எடையை குறைக்க சோம்பு தண்ணீர் பரிந்துரைக்கப்படுது. சோம்புல உடலை சுத்தப்படுத்தக்கூடிய, மெட்டபாலிசத்தை அதிகரிக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவுல உள்ளது. சோம்பு தண்ணீர் ரத்தத்துல உள்ள அதிகப்படியான யூரிக் ஆசிட்களை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தப்படுத்தும். உடல்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்களை முற்றிலும் வெளியேற்றி சிறுநீரகங்கள பிரச்சனைகள் ஏற்படுவதை தடுக்கும். சோம்பு தண்ணீர் மூளையில உள்ள பிட்யூட்டரி சுரப்பியால சுரக்கப்படும் மெலடோனின் எனப்படும் இயற்கையான ஹார்மோனை சீரா உற்பத்தி செய்து நல்ல நிம்மதியான தூக்கத்தை கொடுக்க உதவுது.